இப்போ வந்து அந்த திவாகர் ப்ரோ எடுத்துக்கோங்க, அந்த டாக்டர் திவாகர் இருக்காரு தெரியும்ல உங்களுக்கு.
ம். ம்.
அவரெல்லாம் வந்து என்ன நடிக்கிறாரு நீங்களே சொல்லுங்க. ஆல்ரெடி ஒரு ஃபேம்ல இருக்கணும். ஆல்ரெடி வந்து இன்ஸ்டாகிராம்லயோ இல்ல யூடியூப்லயோ ஒரு ஃபேம்ல இருந்தா அவனை வந்து பெருசா பார்த்து அவனை வந்து ஒரு சீரியல்லையோ ஒரு, ஆனா நாங்க ஒரு ஓன் வாய்ஸ்ல எங்களோட கண்டென்ட்டை நாங்க பேசும் போதோ இல்ல நாங்க வந்து ஒரு வீடியோவை அஞ்சு நிமிஷம் டைலாக்கை நாங்க மூச்சு விடாம பேசும் போது அதை யாரும் ரசிக்க மாட்டாங்க. எங்களுக்கான அங்கீகாரத்தை வந்து நீங்க கொடுக்கவே மாட்டீங்களே, எங்களை ஒரு ஆர்டிஸ்டாவே நீங்க மதிக்க மாட்டீங்களே. நாங்கெல்லாம் அவ்வளவு கேவலமா இருக்கோமா, எங்களுக்கு என்ன நடிக்க தெரியாதா, நடிக்க முடியாதா? சில டைம்ல மாடி மேல நின்று யோசிப்பேன், பாத்ரூம்ல இருந்து யோசிப்பேன், எவ்வளவு யோசிப்பேன், நம்மளாம் நடிக்க மாட்டோமா, நம்மளாம் வரமாட்டோமா, இவ்வளவுதானா நம்ம வாழ்க்கை. எனக்குள்ள நானே ஒரு ஃபேண்டசி கிரியேட் பண்ணி தனியா புலம்புவேன். நானே எனக்குள்ள ஹீரோ, என்னை சுத்தி ஒரு பத்து பேர் இருப்பாங்க, நான் ஒரு கேரக்டர் ரோல் பண்றேன், ஹீரோ வில்லனோ. அதுக்கப்புறம் வந்து நான் ஸ்டோரி மென்ஷன் பண்ணி பிரதீப் ரங்கநாதன் அவ அவரை வந்து நான் மென்ஷன் பண்ணி போட்டிருந்தேன் ஸ்டோரியில.
ம்.
ஸ்டோரியில போட்டோன்னே அவரு வந்து தனியா வந்து பர்சனல்ல இன்ஸ்டாகிராம்ல வந்து ஆல் the best.
தெருவுல இருக்க நாய் கூட ஐந்து ரூபாய்க்கு பிஸ்கெட் போட்டு ஆயுள் முழுக்க விசுவாசமா இருக்கும். டேய், ஆறு அறிவு இருக்குல்ல, நைட்டு உன் பொண்டாட்டி கூட படுக்கும்போது உடம்பு கூசல?
பா, செம்மையா நடிச்சிருக்கப்பா. Matrukural நேயர்களுக்கு வணக்கம். நம்முடன் இணைந்துள்ளது koothupattarai ஆர்டிஸ்ட் திரு சூர்யா அவர்கள். வணக்கம்ங்க. கூத்துப்பட்டறைனா என்ன? கூத்துப்பட்டறையில ஜாயின் பண்றதுக்கு என்னென்ன பண்ணணும்? ஏன் கூத்துப்பட்டறையில ஜாயின் பண்றாங்க?
கூத்துப்பட்டறைனா ஒரு நடிப்பு சொல்லித் தரக்கூடிய ஒரு இடம் தான்.
ம்.
ஆஹ் எப்படின்னா நீங்க வந்து இதுல எப்படி ஜாயின் பண்ணணும் அப்படின்றது எப்படின்னா, ஃபர்ஸ்ட் வந்து ஃப்ரீ ஒர்க் ஷாப்ஸ்ன்னு சொல்லி பண்ணுவாங்க நிறைய. இப்போ கூத்துப்பட்டறைன்றது நிறைய இன்ஸ்டிடியூட்டா வந்து இப்போ எஸ் டூ ஸ்டுடியோஸ் அந்த மாதிரி ஸ்டுடியோ ஸ்டுடியோஸா வந்து இப்போ ஆக்டிங் ஸ்கூலா மாதிரி இப்போ நிறைய இடத்துலயுமே இருக்கு. வல்சரவாக்கெல்லாம் பாத்தீங்கன்னா நிறைய இடத்துல இருக்கும். அந்த மாதிரி தான் நானும் ஒரு இடத்துல நான் ஜாயின் பண்ணி கத்துக்கிட்டது.
யார் போனாலும் அலௌடு இருக்கா? அனுமதி இருக்கா?
யார் வேணா ஜாயின் பண்ணலாம்.
ம்.
இப்போ நீங்களா இருந்தாலும் சரி, வயசானவங்களா இருந்தாலும், நிறைய பேர் வயசானவங்களா வந்து நடிச்சிட்டு இருக்காங்க. அது எப்படி ஜாயின் பண்றது, நீங்க எப்படி போய் ஜாயின் பண்ணா நல்லா இருக்கும்னா, ஃபர்ஸ்ட் வந்து த்ரீ டேஸ் ஒர்க் ஷாப் வைப்பாங்க.
ம்.
அந்த த்ரீ டேஸ் ஒர்க் ஷாப்ல போயிட்டு நீங்க அதுல அந்த கிளாஸுக்கான ஒர்க் வந்து எப்படி இருக்கு, அந்த த்ரீ டேஸ் ஒர்க் ஷாப்ல எப்படி இருக்கும், சூப்பரா இருக்குமா நல்லா இருக்குமான்ட்டு அவங்க சில ஒர்க் ஷாப்ஸ்லாம் பண்ணும்போது நம்மளுக்கு தெரியும், ஓகே இது இங்க பண்ணா நம்மளுக்கு கரெக்டா இருக்கும், இங்க கத்துக்கிட்டா நல்லா கரெக்டா இருக்கும். கூத்துப்பட்டறையில போனா என்னென்னலாம் நம்ம கத்துக்க முடியும்னா ஃபேஸ் ரியாக்ஷனோ நிறைய நிறைய இருக்கு. ஆக்டிங்ன்றது ஒரு எண்டுன்னு கிடையாது. நம்ம நாளாக நாளாக ஒவ்வொரு படத்துலயும் சரி, ஒவ்வொரு சீரியல்லையும் சரி, ஒன்று ஒன்றுத்துலயும் நம்ம ஒன்று ஒன்று கத்துக்கிட்டு தான் இருப்போம்.
ம்.
அந்த மாதிரி தான் நம்ம வந்து ஜாயின் பண்ணோம். அதுக்கு வந்து சில அமௌண்ட்லாம் வாங்குவோம் கூத்துப்பட்டறைன்றது கண்டிப்பா மேக்ஸிமம் அது ஒவ்வொரு இன்ஸ்டிடியூட்டை பொறுத்து.
அமௌண்ட் என்ன எவ்வளவு வாங்குவாங்க?
இப்போ நான் நான் எடுக்கிறேன்னா பேசிக்கா ஆவரேஜா எனக்கு தெரிஞ்சு ஃபிஃப்டீன்.
பேசிக்கா எவ்வளவு? நீங்க எவ்வளவு கொடுத்தீங்க?
நான் வந்து எங்க மாஸ்டர் வந்து ரொம்ப கம்மியா பண்ணாங்க. ஏன்னா அவரு வந்து எப்படி பண்ணாருன்னா, நிறைய பேர் கஷ்டத்தை தெரிஞ்சுக்கிட்டு அவர் வந்து பர்சனலா வந்து ஹெல்ப் பண்ணாரு.
ம்.
காசே வாங்காமலாம் இருந்தாரு. எனக்கெல்லாம் ஒன் மந்த் வாங்கவே இல்லை, அப்படிலாம் பண்ணாங்க.
ம்.
நான் வந்து செவன் தௌசண்ட் அந்த ரேஞ்சில் தான் போனேன்.
யார் அந்த நிலைமை? Okay okay.
ஆனா அதையுமே வந்து நான் டேர்ம் டேர்மா கட்டினேன், டேர்மா கட்டினேன்.
செவன் தௌசண்டே டேர்ம்.
அந்த அளவுக்கு வந்து அவர் ரொம்ப எல்லாருக்குமே ஹெல்ப் பண்ணாரு.
ம்.
சில இன்ஸ்டிடியூட்லாம் நீங்க போனீங்கன்னா கம்பல்சரி நீங்க வந்து தேர்ட்டி தௌசண்ட்னா தேர்ட்டி தௌசண்ட் கட்டி தான்.
மாசத்துக்கா அது?
அதாவது இப்போ டூ மந்த்ஸ்னா த்ரீ மந்த்ஸ் கோர்ஸ்ன்னு வைப்பாங்க, டூ மந்த்ஸ் கோர்ஸ்ன்னு வைப்பாங்க. ஒவ்வொரு இன்ஸ்டிடியூட்ல ஒரு ஒரு மாதிரி வைப்பாங்க.
ம்.
நாலு நாள் ஒர்க் ஷாப்புக்கெல்லாம் பாஞ்சாயிரம் பத்தாயிரம் அந்த மாதிரிலாம் பண்ணுவாங்க.
கூத்துப்பட்டறையில் ஒர்க் பண்ணியிருக்கீங்க. வெளியே வந்தோன்னே உங்களுக்கு ஜாப்லாம் கிடைக்குதா? இந்த மீன்ஸ் பட வாய்ப்பெல்லாம் கிடைக்குமா? கூத்துப்பட்டறை ஆர்டிஸ்ட்னா ஒரு நல்ல ஒரு மரியாதை இருக்கும். இப்போ நீங்கள் வெளியே வந்தீங்கன்னா உடனே பணம் பண வாய்ப்பெல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு?
அதை ஏன் ப்ரோ கேக்குறீங்க?
ஏன் கேட்கக்கூடாதா?
அந்த மாதிரி யாரையும் வந்து மதிக்கவே மாட்றாங்களே. கூத்துப்பட்டுறனாலே வந்து முதல்ல இருந்த ஒரு மரியாதையும் முதல்ல இருந்த ஒரு ப்ரியாரிட்டியும் இப்ப கிடையாது.
ம். ஓகே.
முதல்ல வந்துலாம் எப்படி பண்ணுவாங்கன்னா, koothupattarai அவங்க வந்து ஒரு தேட்டர் பிளே, அவங்களுக்குள்ள ஒரு தனி திறமை இருக்கும். அவங்க வந்து நடிச்சாலே பேய் மாதிரி நடிப்பாங்க. நாங்கெல்லாம் வந்து நடிச்சோம்னா மைக்கே இல்லாம நடிப்பாங்க.
ம்.
அவ்வளவு பெரிய ஸ்டேஜ் இருக்குன்னா அத்தனை பேர் முன்னாடி மைக்கே இல்லாம நடிக்கிறாங்க, அந்த மாதிரி நடிப்பாங்க பேய் மாதிரி. இப்போ யாருமே அப்படி பண்றது இல்லை. இப்ப நான் ஃபார் எக்ஸாம்பிள் சொல்றேன்னா, இப்போ வந்து அந்த திவாகர் ப்ரோ எடுத்துக்கோங்க.
ம்.
அந்த டாக்டர் திவாகர் இருக்காரு, தெரியும்ல உங்களுக்கு.
ம்.
அவரெல்லாம் வந்து என்ன நடிக்கிறாரு நீங்களே சொல்லுங்க. அவர் நடிக்கிறதே கிடையாது. ஆனா அவரை கூப்பிட்டு வச்சு பத்து பேர் நாற்பது பேர் இன்டர்வியூ எடுக்கிறானுங்க. அப்போ நாங்கெல்லாம் வந்து எங்களை மாதிரி இத்தனை வருஷம் நாங்க கஷ்டப்பட்டு கூத்துப்பட்டறையில எவ்வளோ கிளாஸ் எல்லாம் நாங்க வந்து மாஸ்டர் கிட்ட திட்டு வாங்குவோம், அடி வாங்குவோம், எவ்வளோ அசிங்கப்படுவோம். அத்தனை பேர் முன்னாடி தப்பா பண்ணா கேவலமா பேசுவாங்க, ஏன்னா நீ எல்லாம் நடிக்கிறதுக்கு எதுக்கு வர அப்படின்லாம் கேட்பாங்க. அந்த மாதிரி கேட்டு நாங்கெல்லாம் அசிங்கப்பட்டு அவ்வளோ கஷ்டத்தையும் தாங்கிட்டு எத்தனையோ பேர் வந்து வீடு வாசல் எல்லாத்தையும் விட்டுட்டு அவன் எல்லாத்தையும் இழந்துட்டு ஊர் விட்டு ஊர் வந்து கூத்துப்பட்டறையில வந்து ஜாயின் பண்ணி சினிமாக்காக வந்து உழைச்சிட்டு அவனை அவனோட திறமையை யாரையும் பார்க்க மாட்டாங்க.
ம்.
ஆல்ரெடி ஒரு ஃபேம்ல இருக்கணும். ஆல்ரெடி வந்து இன்ஸ்டாகிராம்லயோ இல்லை யூடியூப்லயோ ஒரு ஃபேம்ல இருந்தா அவனை வந்து பெருசா பார்த்து அவனை வந்து ஒரு சீரியல்லையோ ஒரு ஒரு வெப் சீரிஸ்லயோ அந்த மாதிரி எடுத்து நாங்க பண்றாங்க. அப்ப எங்களை மாதிரி koothupattarai ஆர்டிஸ்ட், எங்களை மாதிரி கலைஞர்களோட வழி எப்படி இருக்கும் சொல்லுங்க.
சார் ஒன்று ஒன்று சொல்கிறேன், உங்களுக்கு திறமை இருக்கு, ஓகேங்களா? திறமை நீங்கள் வெளிக்காட்டல. இப்போ நிறைய சோஷியல் மீடியாலாம் இருக்கு,
வெளிக்காட்டதான் வந்து எங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கணும் ஃபர்ஸ்ட். நீங்க வாய்ப்பே கொடுக்க மாட்டீங்களே.
ஏன் நீங்க ஏன் கிரியேட் பண்ணலன்ற நான்.
ஆ அது இப்ப நீங்க கிரியேட் பண்ணல.
சோஷியல் மீடியா இருக்கா? இப்போ திவாகர் வந்து திவாகருக்கு எப்படி ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்குது?
அவர் வந்து சோசியல் மீடியால அவர் ப்ரோ அதுக்கு அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் நான் சொல்ல வரேன் எனக்கு.
ம் ம் சொல்லுங்க.
எப்படின்னா, காத்து கருப்பு கலை இருக்காரு.
ம்.
உங்களுக்கு நான் இவங்களெல்லாம் ஏன் சொல்றேன்னா நான் ஒரு பாயிண்ட் வச்சிருக்கேன். எப்படின்னா, காத்து கருப்பு கலை வந்து ஒரு இன்டர் ஒரு ஆரம்ப காலகட்டத்துல எப்படி இருந்திருப்பாரு உங்களுக்கு தெரியும். இப்ப என்ன பண்றாரு, இன்டர்வியூ எடுக்கிறாரு. ஆரம்ப காலகட்டத்துல ரொம்ப கேவலமா அடிமட்டத்தனமா வந்து வீடியோஸ் எல்லாம் போட்டுட்டு
கேட்டா என்னோட நடிப்பு என்னோட திறமை நான் அப்படின்னு சொல்லி
அப்படி பண்ணுவாரு. அதுக்கப்புறம் அவரே ஒரு வீடியோல வந்து என்ன சொல்லியிருப்பாருன்னா, இந்த மாதிரி வந்து இப்போ நான் லூசு மாதிரி பண்ணதுனால தானே இத்தனை பேர் என்னை உட்கார வச்சு வீடியோ எடுக்கிறீங்க, இன்டர்வியூ எடுக்கிறீங்க. இதே நான் வந்து நல்லா பண்ணியிருந்தாவோ இல்ல பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தேன்னா நீங்க வந்து என்ன வீடியோ எடுப்பீங்களா? நீங்க வந்து என்ன பாப்பீங்களா? இத்தனை மக்கள் வந்து என்ன பேசுவாங்களா? அதான் அப்படிதானே ஆயிடுச்சு. இப்போ அவரு திவாகர் ப்ரோ அவரு நடிக்கிறாருன்னு நீங்க சொல்றீங்க, என்ன நடிக்கிறாரு?
நான் நடிக்கிறேன்னு நான் சொல்லல, அவரு தன்னை மார்க்கெட்டிங் பண்ணிக்கிறாரு.
ம்
அவர் நடிக்கல அப்படிலாம் நான் சொல்ல, தன்னை மார்க்கெட்டிங் பண்ணிக்கிறாரு. நீங்க உங்களுடைய நடிப்பை நீங்க ஏன் மார்க்கெட்டிங் பண்ண மாட்டீங்கன்னு நான் கேக்குறேன். உங்களுக்கு திறமை இருக்கு, பண்ணணும் பண்ணணும்.
ஏன் ஏன் நான் மார்க்கெட்டிங் பண்ணலன்றீங்க? நாங்க பண்ணிருக்கேனே, நான் இன்ஸ்டாகிராம்ல என்னோட வீடியோ நான் போட்டிருக்கேன், ஓன் வாய்ஸ்ல போட்டிருக்கேன்.
ம்
அதை தான் நான் சொல்ல வரேன். எல்லாருக்குமே வந்து எப்படின்னா ஒரு லூசுத்தனமாவோ ஒரு டப்பிங் இது பண்றதுக்கோ தான் பிடிக்கிறது. ஆனா நாங்க ஒரு ஓன் வாய்ஸ்ல எங்களோட கண்டென்ட்டை நாங்க பேசும் போதோ இல்ல நாங்க வந்து ஒரு வீடியோவை அஞ்சு நிமிஷம் டைலாக்கை நாங்க மூச்சு விடாம பேசும் போதோ அதை யாரும் ரசிக்க மாட்டுறாங்க.
உங்களை மக்கள் ரசிக்கணுமா இல்ல மக்கள் ரசிக்கிறத நீங்க நடிக்கணுமா?
ப்ரோ எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்கன்னு தான் நாங்க சொல்றோம்.
வாய்ப்பு வந்து எல்லாத்துக்கும் இருக்குங்க, சோசியல் மீடியா இருக்கு. நான் இப்போ இப்பயும் சொல்றேன், நீங்க வந்து மக்களுக்கு என்ன இருக்கோ அந்த ட்ரெண்ட் நோக்கி போகாம நீங்க ஏன் வந்து ஆஹ் நான் வந்து நடிச்சா வந்து ஒரு வெப் சீரிஸ்ல தான் நடிப்பேன், நான் இதுல தான் பண்ணுவேன் அப்படின்னு நீங்க ஏன் இருக்கீங்க?
நாங்க வந்து koothupattaraila ஜாயின் பண்ணி நாங்க
ஜாயின் பண்ணி ஒரு ப்ரொஃபஷனலுங்க.
ப்ரோ எல்லாருக்குமே வந்து என்ன ஆசை, சினிமானா என்ன?
ம்
ஏதோ இன்ஸ்டாகிராம்ல வீடியோ போடுறதுக்கோ இல்ல யூடியூப் சேனல்ல நடிக்கிறதுக்கோ. இன்ஸ்டாகிராம்
அது இல்ல இல்ல நான் அப்படி சொல்ல, நான் என்ன சொல்றேன், உங்களை ஏன் நீங்க மார்க்கெட்டிங், அது வந்து ஜஸ்ட் ஒரு டூல், தன்னை பிரபலப்படுத்திக்க ஒரு டூல்.
சரி, ஆரம்ப காலகட்டத்துல இன்ஸ்டாகிராம் கிடையாது, யூடியூப் கிடையாது.
ம் அப்பதானே மதிச்சாங்களா கூத்துப்பட்டுற ஆர்டிஸ்ட் மதிச்சாங்களா?
அப்ப இந்த டூலை நீங்க யூஸ் பண்ணி ஆஹ் ஏன் அந்த மதிப்பு இப்ப கொடுக்க மாட்டீங்க?
அப்ப ஆள் கிடைக்கல
ஏன் அப்போ இப்ப நீங்க ஒரு நீங்க வந்து ஒரு படம் பண்றீங்க, நீங்க சார் நான் ஒரு எக்ஸாம்பிள் கேக்குறேன், நீங்க ஒரு படம் பண்றீங்க, ஆர்டிஸ்ட் எப்படி எடுப்பீங்க?
சார். எனக்கு த ஒண்ணு சொல்றேன், ம் ம் ஆடிஷன் வச்சுதான் எடுக்கணும்.
ஆடிஷன் வச்சு எடுப்பீங்க. ஏன் என்ன நீங்க வந்து இன்ஸ்டாகிராம்லயோ இல்ல யூடியூப்லயோ எடுத்து போக வேண்டியதானே?
அவங்களையும் கூப்பிட்டா நடிக்க வச்சுதானே பாக்கணும்.
ஆனா அப்படி பண்ண மாட்டாங்களே.
என்ன ப்ராப்ளம் வருது?
அதுலதான் வந்து இப்ப நடிக்க தெரியாதவன நடிக்க வைக்கிறாங்க. நடிக்க தெரிஞ்சு நாங்க வந்து ஆடிஷன்ல அட்டன் பண்ணோம். நாங்க ஆடிஷன் போகாமலாம் இல்ல ப்ரோ, நாங்களும் ஆடிஷன் போயிருக்கோம், நாங்களும் இது பண்ணியிருக்கோம்.
ம் என்ன நடந்திருக்கு?
என்னெல்லாம் ஒரு ஆடிஷன் கூப்பிட்டு வச்சு என்னை அசிங்கப்படுத்தினதுதான் உண்டு.
அசிங்கப்படுத்திருக்காங்களா?
ஆஹ் என்ன என்ன ஒரு ஆடிஷன் கூப்பிட்டாங்க, நார்மல் சிம்பிளா ஒரு யூடியூப் சேனல், அதுல ஒரு பெருசா ஒண்ணும் இல்லை.
ம் ம்
அவங்க வந்து எனக்கு நான் அவங்கள வந்து கூப்பிடுறேன் ப்ரோ, உங்களுக்கு ஒரு ரோல் பண்ணுங்க, இதுல வந்து நீங்க முக்கியமான ஒரு ரோல் இருக்கு, நீங்க பண்ணலாம், நல்லா இருக்கும் அப்படின்றாங்க. நான் போனேன், போயிட்டு நடிக்கிறதுக்கு கூப்பிட்டு லைட் ஸ்டாண்டு பிடிங்க ப்ரோ, தர்மாக்கோலை பிடிங்க, யாரோ ஒருத்தருக்கு நான் தர்மாக்கோல் பிடிச்சிருக்கணும், ரோட்ல போறவனை கூப்பிட்டு வச்சு நடிக்க வைக்கிறாங்க. ஆன் ஸ்பாட்ல என் கண்ணு முன்னாடி நடக்குது.
ம்
ரோட்ல அவர் வேலை செஞ்சுட்டு இருக்காரு, அவங்க தெரிஞ்சவங்க போல, அவரை கூப்பிட்டு நடிக்க வைக்கிறாங்க. என்னை நடிக்க வைக்கிறதுக்குன்னு கூப்பிட்டு என்னை நடிக்கவே வைக்கல. அது ஒரு சின்ன ஒரு சின்ன சேனல் தான், நீங்க சொன்ன மாதிரிதான் ஒரு டூல், நீங்க நீங்க வந்து உங்களை நீங்களே ப்ரொமோட் பண்ணிக்கோங்கன்னு சொல்றீங்க. அதே யூடியூப் சேனல் தான் நானும் போனேன்.
ஆனா எனக்கு ஏன் கொடுக்கல? எங்களுக்கான அங்கீகாரத்தை வந்து நீங்க கொடுக்கவே மாட்டீங்களே, எங்களை ஒரு ஆர்டிஸ்டாவே நீங்க மதிக்க மாட்டீங்களே. நாங்கன்னா அவ்வளவு கேவலமா இருக்குமா? எங்களுக்குன்னா நடிக்க தெரியாதா? எங்களுக்கு ஒரு சின்ன வாய்ப்பு ப்ரோ. நீங்க பெருசா ஸ்கிரீன் கொடுக்கணும், பெரிய ஸ்கிரீன்ல நாங்க படம் பண்ணணும், பயங்கரமா பத்து ப பத்து வசனம் பேசணும்லாம் இல்லை. தேர்ட்டி செகண்ட் ஒரு டைலாக் கொடுத்து பாருங்க, நாங்க பண்றோமா இல்லையா பாருங்க.
ஆஹ் ஏன்னா பணம் கொடுத்து ஏமாந்துருக்கீங்களா? ஆர்டிஸ்ட் வந்து இந்த மாதிரி பணம் கொடுத்தா ஏன்னா அந்த ஒரு இது போயிட்டு இருக்கு.
பணம் கொடுத்து நான் ஏமாந்தது இல்லை, ஆனா ஏமாந்த நிறைய பேர் இருக்காங்க.
ம். பணம் கொடுத்து
பணம் கொடுத்து நிறைய பேர் ஏமாந்து இருக்காங்க. ஏன் ஒரு ஆடிஷன் வைக்கிறேன்ற பேர்ல எத்தனையோ பேர் வந்து ஏமாத்திட்டு இருக்காங்க.
ம். ம். ம்.
நான் உங்களை எங்களை விடுங்க, சரி ப்ரோ சரி ப்ரோ நாங்க வந்து பசங்க, நாங்க ஏதோ பண்ணிட்டு போறோம்.
ம்.
பொண்ணுங்க முதற்கொண்டு ஃபேஸ் பண்றாங்க. அப்ப எங்களை மாதிரி நிலைமை எல்லாம் நீங்க யோசிச்சு பாருங்களேன்.
ஓகே ஓகே
நாங்கெல்லாம் ஏதோ கனவு கனவாவே போயிடுமோன்னு எங்களுக்குலாம் ஒரு பயமா இருக்கு.
ம்.
நாங்க இத்தனை வருஷமா சின்ன வயசுல இருந்து நீங்க எல்லாருக்குள்ளேயும் நாங்கெல்லாம் வந்து நடிக்க முடியாதா சில டைம்ல மாடி மேல நின்று யோசிப்பேன், பாத்ரூம்ல இருந்து யோசிப்பேன், எவ்வளவு யோசிப்பேன், நம்மளாம் நடிக்க மாட்டோமா, நம்மளாம் வர மாட்டோமா, இவ்வளவுதானா நம்ம வாழ்க்கை. எனக்குள்ள நானே ஒரு ஃபேண்டசி கிரியேட் பண்ணி தனியா புலம்புவேன். நானே எனக்குள்ள ஹீரோ, என்னை சுத்தி ஒரு பத்து பேர் இருப்பாங்க, நான் ஒரு கேரக்டர் ரோல் பண்றேன், ஹீரோவோ வில்லனோ அப்படியே நினைச்சு நினைச்சு நானே நிறைய டைம் பைத்தியம் மாதிரி சுத்துவேன். சாப்பாட்டே மறந்துடுவேன். அந்த நைட்டு சாப்பாடு மறந்துட்டு என்னென்னமோ யோசிச்சு ஒரு மணிக்கு ரெண்டு மணிக்கு மூணு மணிக்கு வந்து படுப்பேன். அந்த ஃபேண்டசியை முடிச்சுட்டு தான் நான் வந்து படுப்பேனே, அந்த மாதிரி இருக்கும்.
ம்.
நான் எனக்குள்ளேயே நானே ஒரு படம் கிரியேட் பண்ணி நானே சாங் கிரியேட் பண்ணி, எங்களுக்கு நீங்க சொல்றீங்க ஒரு டூல் வச்சு நீங்க வந்து உங்களை நீங்களே ப்ரொமோட் பண்ணீங்க வந்து, எங்களுக்கான டீமும் கிடையாது ப்ரோ. எங்களை மாதிரி ஆட்கள்லாம் வந்து செதறி போய் அங்கங்க இருக்காங்க. எங்களுக்கான டீம் கிடையாது, எங்களுக்கான இந்த மாதிரி காசு கொடுத்து வாங்குற அளவுக்கு எங்களுக்கும் வசதியும் கிடையாது. அப்படியே நாங்க ரெண்ட்டுக்கு எடுத்தாலும் அது எந்த அளவுக்கு போய் முடியும், எப்படி பண்ணணும்னு கூட எங்களுக்கு அந்த அளவுக்கு வந்து யாருமே வந்து பண்றதுக்கு ரெடியா இல்லை.
ம்.
பேச வரத்துக்கும் யாரும் முன்ன நிக்க நிக்க மாட்றாங்க.
இந்த ஆடிஷன் ப்ராப்ளம் வந்து ப்ரொடியூசர் டைரக்டர்னு ஒரு டீம் இருக்கு, கேஸ்டிங் டைரக்டர் தனி டீம் ஒரு ஒரு ஜோன் இருக்கு. இவங்க சைட்ல வந்து ப்ராப்ளமா இல்ல இவங்க சைட்ல வந்து ப்ராப்ளம்? ஐ மீன் இந்த கேஸ்டிங் டைரக்டர்ல ப்ராப்ளம் வருதா இல்ல டைரக்டர் சைட்லயே இந்த இவங்கெல்லாம் வேணும், இவங்க தான் வந்து வேணும் அப்படின்னு என்ன சொல்றாங்க?
அதுதான் நான் சொல்றேனே, இப்போ எப்படின்னா ஆல்ரெடி ஒரு ஃபேம் இருக்கணும் இல்லையா?
ம்.
உங்ககிட்ட பொண்ணுங்கன்னா எப்படி இருக்கணும்னா அழகா க்ளோவிங்கா இருக்கணும், ஹேர் நல்லா சூப்பரா இருக்கணும், அவங்க நல்லா ஃபிட்டா ஸ்ட்ரக்சரா இருக்கணும். பசங்கன்னா ஜிம் பாடியா இருக்கணும், ஒரு தாடி வச்சுட்டு இருக்கணும், வெள்ளையா இருக்கணும். இப்படி இப்போ இப்போ இருக்க ஆடிஷன்ஸ் எல்லாம் இப்படி ஆயிடுச்சு.
ஏ இதெல்லாம் ஓகே.
ஏன் சரி நான் கேக்குறேன்,
இப்ப வந்து ஏன்னா இந்த கருப்பு இதெல்லாம் கருப்பா இருக்கலாம் எடுக்க மாட்டேன்றதெல்லாம் இதுவா இருக்கு.
ஆ சரி இவ்வளவு சொல்றீங்க. அப்ப வந்து கருப்பா குண்டா ஒரு பொண்ணை நான் கூப்பிட்டு வரேன், ஹீரோயினா நடிக்க ப்ரோ. ஒரு ஹீரோயினி இப்படிதான் இருக்கணும், அவங்களுக்குள்ள இருக்க திறமையை யாருமே பார்க்க மாட்டீங்களா? அவங்களுக்குள்ள ஒரு நடிப்பு இருக்கும் ப்ரோ, அவங்களுக்குள்ள
அனுஷ்கா அந்த எந்த படம் பாத்துறீங்களா? அவங்க குண்டா நடிச்சிருக்காங்க.
அது வந்து அனுஷ்கான்றதுனாலதான் அப்படி பண்ணாங்க. இதே வந்து அவங்க ஆரம்ப கால கட்டத்துல அவங்க இப்படியே இருந்து அவங்க அனுஷ்காவா தெரியாம வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வந்து ஒரு படம் பண்றாங்கன்னா எப்படி இருக்குங்களா?
அப்படின்னு இல்ல. ம். சரி, உங்களுக்கு நடிப்பு குண்டா இருக்கிறீங்க ஓகேங்களா?
ம்,
குண்டா கருப்பா இருக்கிறவங்க சினிமா ஃபீல்ட்ல இன்ட்ரெஸ்ட் இருக்கு, ஏன் உடம்ப குறைச்சிட்டு வந்து நடிக்க கூடாது?
என்ன சொல்றீங்க புரியுது.
ஃபிட்னஸ் தானே, அவங்களோட ஹெல்த்தும் இது தானே இருக்கு.
நான் என்ன சொல்றேன்னா, என்கிட்ட ஒருத்தர் வந்து கேக்குறாரு ப்ரோ, வாட்ஸ்அப்ல வந்து என்கிட்ட பேசுறாரு.
ம்.
அவர் ரொம்ப வயசானவர்.
ம். ம்.
அவரு கூட அந்த ஆர்வம் இருக்கு. ஏன் அவர்கிட்ட வயசாயிடுச்சு, நான் சினிமாவை ஏன் இந்த இன்னும் தேடணும்?
படத்துல நடிக்கிறவங்க எனக்கு இந்த ஷேப் இந்த இதுலதான் இருக்கணும்னு நீ கேட்கறதுல என்ன இருக்கு?
ஷேப் ம்
ஏன் நான் ஒரு டைரக்டரையா, நான் வந்து எனக்கு வந்து என் ஹீரோ வந்து நான் மைண்ட்ல வச்சிருக்கேன், பொண்ணு வந்து இப்படிதான் அழகா இருக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஆஹ் ஏன் இப்படிதான் இருக்கணும்ன்ற நான் அந்த அந்த இதுலதான் நான் எடுக்கணும்னு நான் பாக்குறேன். நான் இதுல என்ன தப்பு இருக்குன்றீங்க?
அவங்களுக்குள்ள இருக்க திறமையை வச்சு அவங்களுக்கு தனியா ஒரு ரோல் கொடுக்கலாம் இல்லையா? அடுத்த படத்துல ஏதாவது ஒரு ரோல் கொடுத்தோ ஒரு வாய்ப்பு கொடுத்தோ பண்ணலாமே, ஏன் பண்ண முடியாதான்னு நான் கேட்கிறேன்.
அதுதான் நானும் சொல்றேன். இல்ல நான் கேட்கறதுன்னா அந்த ஷேப்பை பத்தி தான் நீங்க சொல்லிட்டீங்க, நீங்களா அதுக்கு சொல்றேன் நானு.
ஷேப்புன்றது நான் சொல்றேன் ப்ரோ, ஃபார் எக்ஸாம்பிள் சொல்றேன். இந்த மாதிரி ஸ்ட்ரக்சரா இருந்தா நடிக்க வைக்கணும்னு நினைக்கிறாங்க.
ம்
ஃபர்ஸ்ட் ப்ரியாரிட்டி அவங்களுக்கு கொடுக்குறாங்க.
ம்
கொஞ்சம் நீங்க பாருங்க, நீங்களே வந்து இப்ப நீங்க ஒரு ஹீரோவா போனீங்கன்னா உங்களை நடிக்க வைப்பாங்கன்னு சொல்லுவாங்களா? இல்ல நான் போய் ஒரு ஹீரோவா நடிக்கணும்னா நடிக்க விடுவாங்களா?
ம்
என்னோட ஒருத்தன் நல்லா இருப்பான், ஃபிட்டா இருப்பான், பயங்கரமா இருப்பான், அவனுக்கு தான் ஃபர்ஸ்ட் ப்ரியாரிட்டி இருப்பாங்க. க்ரூமிங் தான் ப்ரோ ஃபர்ஸ்ட் மேட்ரு. உண்மையா சொல்லணும்னா க்ரூமிங் பண்ணணும்னா ஃபினான்ஸா நம்ம கிட்ட பேக்கப் இருக்கணும் ப்ரோ.
ஏன் அந்த குரூம் நீங்க ஏன் பண்ணல? ம்
நீங்க சொல்றீங்க உடம்பு குறைக்கலாமே எல்லாமே பண்றாங்க. எத்தனையோ பேர் ஏழை குடும்பத்துல இருந்து வந்தவங்க நடிக்கணும்னு வராங்க. அவங்க கிட்ட ஃபினான்ஸா இருந்தா ஏன் எல்லாத்தையும் விட்டு வர போறாங்க?
ம்
அதை வந்து நாங்க நாங்க ஏன் வந்து உங்ககிட்ட கெஞ்சி கேட்டுட்டு இருக்க போறோம்? நாங்க பாட்டு ஒரு ப்ரொடக்ஷன் கம்பெனி ஸ்டார்ட் பண்ணி காசு இருந்தா நாங்களே எல்லாமே பண்ணிட்டு போயிடுவோமே. காசு இல்லையே.
நீங்க உங்களுடைய ஆக்டிங் இதெல்லாம் சொல்றீங்க இல்லையா, நீங்க ரொம்ப நல்லா நடிச்சிருங்க.
ம்
யாருன்னா ஒருத்தர் வந்து நீங்க ரொம்ப நல்லா நடிச்சிருக்கீங்க அப்படின்னு யாருன்னா ஒருத்தர் சொல்லியிருக்காங்களா?
ஆ சொல்லியிருக்காங்க ப்ரோ.
யாரு?
நீங்க சொன்ன அதே டூல்ல வச்சுதான் அந்த இன்ஸ்டாகிராம்ல வந்து ஆஹ் நான் வந்து ஒரு வீடியோ பண்ணேன்.
எந்த டூல்? இன்ஸ்டாகிராம்ல பார்த்து யாரு? ம்
ஆஹ் கோமாளி படத்துல இருந்து ஒரு சீன், அந்த யோகி பாபு வந்து ஆஹ் அவரு அவரோட வீட்டுல இருக்கிற மாதிரி அந்த லோன்காரர் வந்து அவரை வந்து கத்துவாங்கல்ல, பேங்க்ல வந்து நீங்க லோன் வாங்கிட்டாங்க.
ஆமா, கெட்ட கெட்ட வார்த்தையில திட்டுவாங்களா அதுவா?
ஆஹ் ஆமா, அந்த சீனை வந்து நான் வந்து ரீக்ரியேட் பண்ணி என்னோட ஓன் வாய்ஸ்ல நான் வந்து பேசி நான் போட்டேன்.
ஆ ம்
அப்போ வந்து எனக்கு போட்டு ஒரு ஒரு நாள் கழிச்சு நான் நான் எல்லாரையும் மென்ஷன் பண்ணி போட்டேன். அந்த படத்துல யாரு, அதுக்கப்புறம் அந்த கேரக்டர் நேமு அவங்களெல்லாம் மென்ஷன் பண்ணி போட்டோன்னே அவர் அந்த கேரக்டர் பண்ணவர் வந்து எனக்கு கீழே வந்து மெசேஜ் பண்ணி கமெண்ட் பண்ணியிருந்தாரு, நீங்க வந்து சூப்பரா பண்ணிருக்கீங்க அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருந்தாரு.
ம் ம்
அதுக்கப்புறம் வந்து நான் ஸ்டோரி மென்ஷன் பண்ணி பிரதீப் ரங்கநாதன் அவர் அவரை வந்து நான் மென்ஷன் பண்ணி போட்டிருந்தேன் ஸ்டோரியில.
ம்
ஸ்டோரியில போட்டோன்னே அவரு வந்து தனியா வந்து பர்சனல்ல இன்ஸ்டாகிராம்ல வந்து ஆல் the best அப்படின்னு சொல்லி மெசேஜ் பண்ணியிருந்தாரு.
ஓகே, அப்ப நடிப்பு இருக்கு. இப்ப உங்களோட இது என்னன்னா எனக்கு நடிக்கிற திறமை இருக்கு, என்னை யாரும் கூட மாட்டீங்க, அது ஒண்ணுதான் உங்களுன்னு இல்ல.
ம் கண்டிப்பா எனக்குன்னு இல்லை, எங்களை மாதிரி இருக்க எல்லா கலைஞர்களுக்கும் ஃபர்ஸ்ட் வந்து ஒரு ப்ரியாரிட்டி கொடுங்கன்னு தான் நான் சொல்றேன்.
ம்
நான் வந்து நீங்க வந்து இப்படிதான் பண்ணணும் அப்படிலாம் பண்ணணும்லாம் இல்லை. ஒரு ஒரு சின்னதா ஒரு வாய்ப்பு, சின்னதா ஒரு சீன் கொடுங்க.
ம்
கூப்பிட்டு வச்சு அசிங்கப்பட்டதுக்கு சின்னதா ஒரு தேர்ட்டி செகண்ட் ஒரு ரோல் கொடுத்தீங்கன்னா கூட அவங்க அவங்க திறமையை காமிப்பாங்க. அப்புறம் நீங்க அதை நல்லா பண்ணல நல்லா பண்ணாதது அப்புறம் நீங்க டிசைட் பண்றதுதான்.
கோமாளியில ஒரு சீன் நடிச்சேன், அதுக்காக வந்து பிரதீப் ரங்கநாதன் சார் வந்து விஷ் பண்ணாருலாம் சொன்னீங்க இல்லையா, அதை வந்து நடிச்சு காட்ட முடியுமா? ம்
பண்றேன் ப்ரோ. ஆ மேடம், ஐசிஐசிஐ பேங்க்ல இருந்து வந்திருக்கோம். சாரி இல்லைங்க. ஆ நல்லதா போச்சு. எங்களை பார்த்தா நான் லூசுக்கும் மாத்ததா ஃபோன் பண்ண எடுக்க மாட்டேன்.
ஓ, நீங்க காசு கட்டுறது அசிங்கமா தெரியல, நான் பேசதான் தெரியல, நான் மரியாதையா சொல்றேன். இன்னும் ஒரு மாதத்துக்குள் குறைந்தபட்சம் முப்பது லட்சம் நீங்கள் செலுத்தாவிட்டால் நாங்கள் கிழித்து விடுவோம். நாங்கள் கூந்தல் பொறுக்கிக் கொண்டிருப்போம் என்று நினைக்காதீர்கள். எங்கள் இடது கையை தூக்கி உங்க முகத்தில் வைப்போம். தேவையா பையா, இது உனக்கு தேவையா பையா என்று நாங்கள் கேட்போம். ஆதலால் மதிப்புக்குரிய மானங்கட்டவனே, ஊதாரியே, அக்குள் துக்கியே, காலை கடனே, கபரிமான் மலனே, கன்றாவியே, கழிவறையே, கழிப்பறையே, அசிங்கமே, அசிங்கத்தின் அரசனே, அவமானத்தின் அன்றனே, அண்ணாயின் அரிப்பே, அரிப்பின் இருப்பிடமே, மூக்கு நோண்டியே, மூளை மாண்டியே, முகப்பருவின் சீடே, சீழின் சூச்சியே, தெருவில் இருக்க நாய் கூட ஐந்து ரூபாய்க்கு பிஸ்கெட் போட்டு ஆயில் முழுக்க விசுவாசமா இருக்கும். ஏய், ஆறு அறிவு இருக்குல்ல, நைட்டு உன் பொண்டாட்டி கூட படுக்கும்போது உடம்பு கூசல.
பா, செம்மையா நடிச்சிருக்கப்பா. கண்டிப்பா வந்து பிரதீப் ரங்கநாதன் விஷ் பண்ணது தப்பே இல்லை. ரொம்ப நல்லா நடிக்கிறீங்க நீங்க. நீங்க வந்து அடுத்த லெவல்ல போறதுக்கான நிறைய சான்சஸ் இருக்கு. நீங்க உங்களுடைய ஆதங்கள்லாம் கரெக்டு தான். ஏன் சும்மா ஒரு பேச்சுக்கு சொன்னா உடனே வந்து ஆன் the ஸ்பாட்ல வந்து நடிக்கிறீங்க. நீங்க நல்ல திறமெல்லாம் இருக்கு. நீங்க அடுத்தடுத்து படத்துல நடிச்சு மேன்மேலும் வளரணுன்றதுக்காக matrukural நேயர்கள் சார்பாக வாழ்த்துக்கள்.